ஆர்கனைசேஷனுடைய ஹைரிங் போயிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஓகே, அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி கேட்பாங்க. இமெயில் ஐடி கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்டூடெண்ட் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே அது மேலேயே நிறைய டவுட்ஸு கேட்டிருப்பாங்க. அது அந்தமாரி இருக்கும். அதுக்கப்புறமும் நீங்கள் இன்னும் எதனா டவுட் கேட்கணும் அப்படின்னா கான்டாக்ட் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அங்கேயுமே இன்னும் டவுட்லாம் கேட்டிருப்பாங்க. அதுக்கு நிறையா ஆன்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்பயுமே உங்களுக்கு தெரில அப்படின்னா இங்கே உங்கள் first name, last name, email address, phone number, இது மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு இதெல்லாம் கேட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். தெரிஞ்ச அளவுக்கு நல்லாவே இருக்கும். லாஸ்ட்டு டிசம்பர் 25 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ சீக்கிரமாக பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். சீக்கிரமாக ஒரு நல்ல வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.